الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மகத்துவமும் சிறப்புகளும் நிறைந்த ஜும்மாவுடைய தினத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக அதற்குரிய நேரத்தில் ஒன்று குழும்பியிருக்கும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத பெரும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மாவுடைய சொற்பொழிவை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகிலே வாழுகின்ற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கை முறையும் மேடு பள்ளங்கள் நிறைந்ததாகவும் சிரமமும் இன்பமும் கலந்ததாகவும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய கடந்த கால வாழ்வையும் தற்போதைய வாழ்வையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த உண்மையை நாம் கண்கூடாக அறிந்து கொள்ள முடியும். இந்த சபையிலே இரண்டு தலைமுறைகள் இருக்கிறோம். ஒன்று, வறுமையிலிருந்து செம்மையான ஒரு வாழ்வை கடந்து வந்த ஒரு தலைமுறை. இன்னொரு தலைமுறை வறுமையையும் துன்பங்களையும் சிரமங்களையும் பார்க்காத ஒரு தலைமுறை. இப்படியான இரண்டு விதமான தலைமுறைகளை சமகாலத்திலே நாம் அனைவருமே பார்த்து வருகிறோம். ஒரு 25, 30, 40 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பெற்றோர்கள் வறுமையையும் சிரமமான காலகட்டங்களையும் கடந்து இன்றைக்கு இன்பகரமான, மகிழ்ச்சியான, செழிப்பான ஒரு வாழ்வை அடைந்திருக்கிறோமா இல்லையா? ஆனால் இந்த ஒரு மாற்றம் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த தலைமுறைக்கு இருந்ததா? 500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த தலைமுறைக்கு கிடைத்ததா? 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த தலைமுறைக்கு கிடைத்ததா என்று பார்த்தால் நிச்சயம் இல்லை. ஏனென்றால் என்றைக்கு மக்கள் தொகை அதிகமாகிறதோ, எப்பொழுது மக்களுடைய தேவைகள் அதிகமாகிறதோ, என்றைக்கு மக்கள் நவீனமயமாக்கப்பட்ட உலகத்தை நோக்கி நகர்கிறார்களோ அன்றைக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாகின்ற பொழுது பொருளாதாரம் அதிகமாக மக்களிடத்திலே புழங்கும். பொருளாதாரம் அதிகமாக மக்களிடத்திலே புழங்குகின்ற பொழுது வறுமை என்கின்ற நிலை நீங்கி இன்பகரமான ஒரு வாழ்வை நோக்கி மனிதன் நகர்கிறான்.
ஆனால் இந்த மாற்றத்தையே காணாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு தலைமுறை சிரமங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த போதும் கூட இறைவனுடைய வழியிலே கொஞ்சம் கூட தடம் மாறாத மிகப்பெரிய முன்னுதாரணமான ஒரு தலைமுறையாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். யார் அவர்கள்? 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நபிகளாரும் நபிகளாருடைய அன்பான அழகான வாழ்க்கையில் பல முன்மாதிரிகளை கொண்ட நபித்தோழர்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த மக்கள் இன்பங்களை காணாத துன்பங்களையும் வறுமையையும் சிரமத்தையும் மட்டுமே வாழ்க்கையின் அடிப்படையாக கொண்டு இறை வழியிலேயே மரணம் வரைக்கும் வாழ்ந்து காட்டிய ஒரு தலைமுறையாக இருக்கிறது. நம்மிலே பலர் கூட சொல்லுவோம், நான் சிறு வயதில் என்ன சிரமப்பட்டேன் தெரியுமா? சில பேர் சொல்லுவார்கள், நாம் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக உண்ணக்கூடிய தோசை இட்லி இருக்கா இல்லையா? தோசை இட்லி ஆப்பம், இது மாதிரியான அற்பமான உணவுகள் கூட, அற்பம் என்று சொன்னால் சாதாரணமாக கிடைக்கின்ற உணவு, இது கூட எங்களுக்கு எங்களுடைய தாய் தந்தையர் பெருநாளுடைய தினத்தில் தான் தருவார்கள். எந்த உணவுங்க? சாதாரணமாக இன்றைக்கு உண்ணக்கூடிய தோசை இட்லி போன்ற உணவுகள் இருக்கா இல்லையா? இந்த உணவு கூட நாங்கள் சிறுபிராயத்தில் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பெருநாளுடைய தினத்தில் தான் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு சொந்தமாக ஒரு வீடு, சொந்தமாக ஒரு இடம், பல வீடுகளை வாடகைக்கு கொடுத்திருக்கிறோம். வாரத்திலே கறியையோ மீனையோ பார்க்காமல் நாட்கள் கழிவது கிடையாது. பல வகையான குளிர்பானங்களை பார்க்காமல் நாட்கள் கழிவது கிடையாது. வகை வகையான அறுசுவை உணவுகளை உண்ணாமல் நம்முடைய நாட்கள் கழிவது கிடையாது. இப்படியாக வறுமையிலிருந்து செழிப்பான ஒரு வாழ்வை நோக்கி நாம் நகர்ந்திருக்கிறோமா இல்லையா? இந்த செழிப்பையே பார்க்காமல் வாழ்ந்த ஒரு தலைமுறை தான் நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள். நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் மாத்திரமல்ல, நபிகளாரை பற்றி நபிகளாரே சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அழகா ஒரு துவா செய்றாங்க, அல்லாஹும் மஜ்அல் ரிஸ்க ஆலி முஹம்மதின் கூத்தா. இறைவா, முஹம்மதுடைய குடும்பம் பசியிலே வாடுகிறது, இறைவா எனக்கும் என் குடும்பத்துக்கும் உன்னுடைய உணவை தருவாயாக என்று நபிகளார் துவா செய்கிறார்கள். ஒரு ஆட்சியாளர் துவா செய்கிறார்கள், ஒரு ஆன்மீக தலைவர் துவா செய்கிறார்கள். எப்படியான காலகட்டம் என்று யோசித்து பாருங்கள். கற்பனையே செய்ய முடியாத காலகட்டம், நம்முடைய காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாத ஒரு காலகட்டம் நபிகளாருடைய காலகட்டம். ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க, இறைவா என் குடும்பம் வறுமையில் இருக்கிறது, என் குடும்பம் பசியில இருக்கிறது, எனக்கும் என் குடும்பத்துக்கும் உணவை கொடு, உன் ரிசுக்கை கொடு என்று கேட்டார்கள்.
அதனால் தான் நபி அவர்கள் என்றைக்கு மக்காவில் இருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவை நோக்கி வந்தார்களோ, வந்த பிறகு மக்களுக்கு சொன்ன முதல் கட்டளை என்ன தெரியுமா? மதீனாவுக்கு வந்த உடனேயே மதீனத்துவாழ் மக்களுக்கு நபிகளார் சொன்ன முதல் கட்டளை என்ன? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அஃஷுஸ்ஸலாம், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாத்தை பரப்புங்கள். வ அத்இமு துஆம், பசித்தோருக்கு நீங்கள் உணவளியுங்கள். சலாத்தை பரப்புங்கள், பசித்தோருக்கு உணவளியுங்கள். நபிகளார் தொழுகை கடமையாக்கினார்கள். எங்கு? மக்காவில் இருக்கின்ற பொழுதே தொழுகை கடமையாகிவிட்டது. ஆனால் ஜக்காத்து எப்பொழுது கடமையாகிறது? மதீனாவிற்கு வந்த பிறகு கடமையாகிறது. நீங்கள் சம்பாதிக்கின்ற பொருளாதாரத்திலே 2.5% இல்லாத மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த வரி விதிப்பை மார்க்கம் கடமையாக்குகிறது. வலியோருக்கு, ஏழை எளிய மக்களை அரவணைக்க வேண்டும், அனாதைகளை அரவணைக்க வேண்டும், வழிபோக்கர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், எத்தீம்களை விரட்டக்கூடாது, மிஸ்கீன்களை விரட்டக்கூடாது, அனாதைகளை பாதுகாப்பவர்களுக்கு மார்க்கம் சிறப்புகளை சொல்லுகிறது, யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு கொடுப்பவர்களுக்கு மார்க்கம் சிறப்புகளை சொல்லுகிறது, தான தர்மங்களுக்கு மார்க்கம் சிறப்புகளை சொல்லுகிறது என்று இஸ்லாத்தின் பெரும்பகுதி எடுத்து பார்த்தால் அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு மார்க்கம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஏன் இவ்வளவு அறிவுறுத்தல்கள்? ஏன் இவ்வளவு போதனைகள்? ஏன் இல்லாத மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் வாரி கொடுங்கள் என்று ஏன் இந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுது? எந்த அளவிற்கு தெரியுமா? நபிகளார் சொல்கிறார்கள், தீனுன் நசீஹா, இந்த மார்க்கம் என்பதே பிறருடைய நலன் நாடுவதுதான். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் பிரிக்கிறாங்க, இஸ்லாத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. இஸ்லாத்திலே தொழுகை, நோன்பு, கடமை, ஜக்காத்து இது போன்ற வணக்க வழிபாடுகள் சார்ந்த ஒரு பகுதியை மார்க்கம் சொன்னாலும் அத்தீனுன் நசீஹா, இந்த மார்க்கம் என்பதே பிறருடைய நலன் நாடக்கூடிய மார்க்கம் என்றார்கள். ஏன் சொன்னார்கள்? அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அது, அவ்வளவு மோசமான ஒரு காலகட்டம். தொழில்கள் அதிகமாக இல்லை, பண்டமாற்று முறையை கொண்டு வாழ்ந்தார்கள், இருப்பதை கொண்டு நாட்களை கடத்தினார்கள். நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்வதை போல ஒரு நாளைக்கு 4 வேளை 5 வேளை உணவுகள் அல்ல, ஒரு வேளை உணவு கிடைப்பதே பெரிய பாடாக இருந்தது. இன்னும் தெளிவாக சொல்கிறேன், யாருடைய வீட்டிலே ஒரு வேளை உணவு அன்றைக்கு இருக்கிறதோ அவன் தான் அன்றைக்கு பணக்காரன். யாருங்க அன்றைக்கு பணக்காரன்? யாருடைய வீட்டில் அன்றைக்கு தேவையான உணவு இருக்கிறதோ அவர்தான் அன்றைக்கு பணக்காரன். ரசூலுல்லாஹ் காலத்துல. இன்னைக்கு அதை கற்பனை பண்ண முடியுதா? அன்றைக்கு தேவையான உணவை வைத்திருப்பவனே பணக்காரன் என்று சொன்னால் அப்ப ஏழை எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? வறுமையிலே உள்ளவர்களை எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? அப்ப அவன் எந்த அளவுக்கு வறுமையில் இருந்திருப்பார்கள்? அப்ப இவ்வளவு மோசமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள் நபிகளார், நபிகளாருடைய தோழர்கள். இந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இரவிலே வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். வெளியே வந்தால் அபூபக்கர் சித்திக் அவர்களும் உமர் அவர்களும் வெளியே நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, தோழர்களே, என்ன இந்த நேரத்தில் வெளியே வந்திருக்கிறீங்க? நடுராத்திரியா இருக்கே, இந்த நேரம் நீங்கள் வெளியே வருவதற்கான காரணம் என்ன? அப்ப அந்த நபி தோழர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பசி தூங்க விடல அப்படிங்கிறாங்க. கடுமையான பசியாக இருக்கிறது, பசி தூங்க விடவில்லை, எனவே நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். எப்படி தூங்குறது? பசித்தை எப்படி தூக்க வரும்? அதான் வெளியே வந்திருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், உங்களை எந்த பசி வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்ததோ அதே பசிதான் என்னையும் வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்திருக்கிறது. நானும் பசிந்தா வெளியே வந்திருக்கேன். வாங்க ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். மூன்று பேரும் போறாங்க. மதீனாவிலே உள்ள ஒரு வசதியான ஒரு குடும்ப தலைவர் அங்கே செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரையும் தோழர்களையும் பார்த்ததுமே, இன்றைக்கு என்னுடைய வீட்டிலே சிறந்த விருந்தாளி வந்திருக்கிறார் என்று சொல்லி ஆரவாரப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி தோட்டத்திற்கு சென்று பேரிச்சம்பழ குலைகளை கொண்டு வருகிறார், தண்ணீரை கொண்டு வந்து வைக்கிறார், மாமிசத்தை கொடுக்கிறார். மகிழ்ச்சியாக ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் சாப்பிட்டு வெளியே வராங்க. வெளியே வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன் தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், லா துஸ்அலுன்ன அன் ஹாதன் நஈமி யௌமல் கியாமா. தோழர்களே, இந்த அருட்கொடை குறித்து நாளை மறுமை நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒண்ணு இல்லாம தானே வெளியே வந்தீங்க, வயித்தை காலியாக்கிட்டு தானே வெளியே வந்தோம், திரும்பி வீட்டுக்குள்ள போகும்போது வயித்தை நிரப்பிட்டு போறோம் இல்லையா? இது எவ்வளவு பெரிய அருட்கொடை நினைக்கிறீங்க? இந்த அருட்கொடை குறித்து நாளை மறுமை நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அவ்வளவு மோசமான ஒரு காலகட்டம். எந்த அளவிற்கு என்றால், இன்றைக்கு நாம அழகாக உரை நிகழ்த்துவதற்கு முன்னால் உணவருந்து கொண்டு வருகிறோம். உரை நிகழ்த்திய பிறகு உணவருந்த செல்ல இருக்கிறோம். ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்னால் உணவருந்து விட்டு வருகிறோம். தொழுது முடித்த பிறகு வீட்டிலே கறி வெந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நறுமணம், அதனுடைய வாசனை இப்பவே தூக்கி கொண்டிருக்கும். எப்படா போலாம், எப்ப அந்த மாமிசத்தை உண்ணலாம், அந்த பிரியாணி எப்படி இருக்கும், என்ன மாதிரி வீட்டுல சமைச்சிருப்பாங்க என்று அடுத்த உணவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறோமா இல்லையா? தயாராகி கொண்டிருக்கின்ற உணவை பற்றி யோசிக்கிறோமா இல்லையா? நபிகளார் உரை நிகழ்த்துகிறார்கள். முக்கியமான ஒரு செய்தி, நபிகளார் பயான் பண்றாங்க. 23 ஆண்டு கால பிரச்சாரம் நபிகளார் பயான் செய்கிறார்கள். உம்மு சுலைம் அவருடைய மகனார் அனஸ் பின் மாலிக் நேரா வீட்டுக்கு போறாங்க. உம்மு சுலைம் அவரிடத்திலே பதிவு செய்கிறார், அந்த தாயாரே, ரசூலுல்லாஹ் பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நபிகளார் பயான் செய்வதை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு பசித்தது போல தெரிகிறது. இந்த வார்த்தையும் பாருங்க.
நபிகளாருக்கு வார்த்தை சரியாக வரமாட்டேங்குது. நபிகளாருடைய வார்த்தை குறைந்த சப்தங்களை கொண்டதாக, உடைந்த சப்தங்களை கொண்டதாக இருக்கிறது. நபிகளாருடைய சப்தத்திலே பசியின் ஏக்கம் தெரிகிறது. எனவே நபிகளாருக்கு உணவு ஏதும் இருக்கிறதா என்று மகன் தன் தாயிடத்திலே வந்து கேட்கிறார். உம்மு சுலைம் அவங்க யாரு? மதீனாவில பணக்கார குடும்பம். அபூ தல்ஹா உம்மு சுலைம் இருக்கிறாங்களா இல்லையா? மதீனாவிலே பணக்கார குடும்பம். அந்த பணக்கார குடும்பம் நபிகளாருக்கு என்ன உணவு கொடுத்து விடுறாங்க தெரியுமா? வீட்டுல இருக்கிற ரொட்டி துண்டுல ஒரு ரொட்டி துண்டை எடுத்து அதை சுருட்டி அந்த உம்மு சுலைம் அவர்கள் தன் சேலையை கிழித்து அதிலே அந்த ரொட்டி துண்டை மறைத்து யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் தூதரிடத்திலே கொடுத்து விடு. ஏன்? நபிகளாருக்கு மட்டும் கொடுப்பதற்குத்தான் உணவு இருக்கிறது. நபிகளாருக்கு கொடுக்கப்படுகின்ற உணவை பார்த்து விட்டால் மற்ற தோழர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு எனக்கு தாக்கத்து இல்லை, எனக்கு சக்தி இல்லை. இருக்கிற உணவை ரசூலுல்லாவுக்கு கொண்டு போய் கொடுப்பா என்று சேலையிலே மறைத்து கொடுத்த ஒரு உணவுப் பொருள் எதுங்க? ஒரே ஒரு ரொட்டி துண்டு. ஒரு ரொட்டி துண்டை மக்களுக்கு தெரியாமல் கொடுத்து நபிகளாரை சமாதானப்படுத்த வேண்டும் என்கின்ற அளவுக்குத்தான் அன்றைய கால மக்களுடைய வசதி வாய்ப்புகளும் செழிப்பும் இருந்திருக்கிறது. எவ்வளவு மோசமான ஒரு காலம் யோசிச்சு பாருங்க. எந்த அளவிற்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஆட்சியாளர், ஒரு ஆன்மீக தலைவர், எவ்வளவோ வசதி வாய்ப்புகளையும் எவ்வளவோ செழிப்பான ஒரு காலகட்டத்தையும் சந்தித்திருக்க முடியும். சஹாபாக்கள் சொன்னார்கள், எத்தனையோ நாடுகளிலே எவ்வளவோ செழிப்பாக மக்கள், எவ்வளவோ செழிப்பாக மன்னர்கள் வாழுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை சரி என்று சொல்லுங்கள், அது மன்னர்களைப் போல உங்களையும் நாங்கள் செழிப்பாக வாழ வைக்கிறோம். என்ன வேணும் உங்களுக்கு? படுப்பதற்கு சொகுசான மெத்தை தேவையா? தினந்தோறும் உண்பதற்கு அழகான கவர்ச்சிகரமான உணவுகள் தேவையா? தங்குவதற்கு சிறப்பான ஒரு மாளிகை தேவையா? நாங்கள் கொண்டு வந்து தருகிறோம். நபிகளார் புறக்கணிக்கிறாங்க. நான் வசதியாக இருந்து என்னை பார்த்து ஏன் ஒரு ஏழை கஷ்டப்பட வேண்டும்? மக்களோடு மக்களாக வாழுகிறேன் என்று சொல்லி வாழ்ந்த ஒரு மகத்தான தலைவர் அல்லாஹ்வுடைய தூதர். எந்த அளவிற்கு என்றால், இன்றைக்கு வறுமையை பார்த்து இன்பத்தில் வாழுகிறோமா இல்லையா? வறுமையை கடந்துதானே இன்பத்திலே வாழுகிறோம். நபிகளாருடைய கடைசி காலத்தை பற்றி ஆயிஷா அம்மையார் சொல்கிறார்கள். அம்மையார் ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், துவஃபியன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன சபிஇனா மினல் அஸ்வதைன். நபிகளார் மரணிக்கின்ற காலகட்டம், நபிகளார் உயிர் பிரிகின்ற காலகட்டம் வரையிலேயும் எங்களுக்கான உணவு என்ன தெரியுமா? இரண்டு கருப்புகள். என்ன இரண்டு கருப்புகள்? ஒன்று பேரிச்சம்பழம் என்கின்ற கருப்பு உணவு, இன்னொன்று தண்ணீர் என்கின்ற கருப்பு உணவு. பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரை மட்டுமே குடித்துத்தான் நபிகளாரும் நபிகளாருடைய குடும்பமும் நபிகளாருடைய காலத்திலே வாழ்ந்த அத்தனை மக்களும் மரணம் வருகின்ற வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார் சொல்லக்கூடிய தகவல் இது, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சொல்லக்கூடிய தகவல்.
ரசூலுல்லாவுக்கு உணவில்லை என்று சொன்ன ரசூலுல்லாவுடைய குடும்பத்துக்கு உணவில்லை. ஒருத்தர் வந்து கேட்கிற, அல்லாஹ்வுடைய தூதர் பசிக்கிறது உணவு தாங்கன்னு. ரசூலுல்லாஹ் ஒரு தோழரை அழைத்து, என் வீட்டுக்கு நீங்கள் செல்லுங்கள், என் மனைவிமாரிடத்திலே நீங்கள் செல்லுங்கள், யாருடைய வீட்டிலே உணவு இருக்கு என்பதை கேட்டுட்டு வாங்க அனுப்பிச்சுடுறாங்க ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு மனைவிமாருடைய வீட்டிலேயும் தகவலை கேட்டுக்கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே பதிவு செய்கிற, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மனைவிமார் அத்தனை பேருடைய வீட்டுக்கும் சென்றேன், உங்கள் மனைவிமார்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், இன்றைய நாளிலே தூதருக்கும் எங்களுக்குமே உணவு இல்லை, நாங்கள் எப்படி அடுத்தவருக்கு உணவு தருவது என்று திருப்பி அனுப்பிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு உணவில்லை, நபிகளாருடைய மனைவிமார்களுக்கும் உணவில்லை, நபிகளாருடைய பிள்ளைகளுக்கும் உணவில்லை. எப்படியான காலகட்டம் அது? ஒரு கற்பனை செய்யலாமா? இந்த வறுமையிலேயும் இந்த செல்வ செழிப்பில்லாத ஒரு காலகட்டத்திலேயும், வறுமை கோட்டை என்று சொன்னால் மிக மிக மோசமான ஒரு வறுமை காலகட்டத்திலே வாழ்ந்த இந்த நபிகளார் தான், இந்த நபிகளாருடைய தோழர்கள் தான் கிட்டத்தட்ட 19 போர்க்களத்தை நடத்தியிருக்கிறார்கள். எத்தனை போர்க்களம்? 19 போர்க்களம். அடுத்த வேளை உணவில்லாத காலகட்டத்திலேயும் கூட 19 போர்க்களத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதுவும் நபிகளார் கலந்து கொண்ட போர் இது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கலந்து கொண்டு தளபதியாக பொறுப்பெடுத்து நடைபெற்ற போர்கள் மாத்திரம் 19 போர்க்களம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கலந்து கொள்ளாமல் இன்னும் பல போர்கள் நடந்திருக்கிறது. எத்தனை ஆண்டு காலத்திலே? வெறும் 10 ஆண்டு காலத்தில். 10 ஆண்டு காலம் மட்டுமல்ல, 9 ஆண்டு காலம் கூட கிடையாது. ஏனென்றால் முதல் முதலாக நடந்த பத்ரு போரே ஹிஜ்ரி 2 தான் நடக்குது. போனதுமே போர் இல்லை, ஹிஜ்ரி 2 தான் பத்ரு போர். அதுவும் ரமலான் மாசம் நடக்குது, வருஷத்தினுடைய பாதி. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் கழிந்துதான் முதல் போர்க்களத்தை சந்திக்கிறார்கள். அந்த 8 ஆண்டு காலம், 8.5 ஆண்டு காலத்திலே 19 போர்க்களத்தை நபி அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். எப்படி? பூஸ்டிக்க சாப்பிட்டா, வயிறு நிறைய சாப்பிட்டா, தெம்பாவா அறுசுவை உணவுகளை எடுத்துக்கொண்டா, வறுமையில தான், பசியில தான். ஹதீஸிலே பார்க்கிறோம், வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டு போர்க்களத்தை வேலை செய்தார்களா? என்ன மாதிரி வார்த்தை! வயிற்றில் கற்களை கட்டி கொண்டு வேலை செய்தார்கள். இந்த கற்பனைக்கு நம்ம கொண்டு வர முடியுமா? நம்முடைய பிள்ளைகள் அப்படி இருக்கிறாங்களா? ஒரு வேளை உணவு இல்லாம இருக்க முடியுமா? 3 வேளை உணவு போக 3 வேளைக்கு முன்னையும் பின்னையும் ஸ்நாக்ஸ், காலையில ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ, பெட் காஃபி, என்னென்ன எல்லாமே இருக்கு. நேர் தலைகீழான ஒரு காலகட்டம். வறுமையும் வறுமை கோட்டுக்கு கீழாக இருந்த அந்த காலகட்டத்திலையும் கூட 19 போர்க்களத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தனக்கே இல்லாத போதும் கூட அடுத்தவர்கள் கேட்டு வருகின்ற பொழுது இருப்பதையும் கொடுத்து என்ன செய்தார்கள்? அடுத்த மக்களை மகிழ்வித்தார்கள். அப்படியான ஒரு காலகட்டம் அது. நன்றாக யோசித்து பாருங்கள். நாம் ஏன் இதை சொல்கிறோம் தெரியுமா? ரெண்டே ரெண்டு பாடம் தான். ஒன்று, அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கின்ற உணவுகள் விஷயத்தை நாம் அருட்கொடை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குலு வஸ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இது நமக்கு அல்லாஹ் கொடுக்கிற பாடம் இது. இரண்டாவது என்ன தெரியுமா? இவ்வளவு வறுமையும் இவ்வளவு மோசமான ஒரு காலகட்டத்தையும் சந்தித்த அந்த மக்கள் 1400 ஆண்டு காலத்துக்கு பின்னால் உள்ள நமக்கு இந்த மார்க்கத்தை கடத்தியிருக்கிறார்கள். பெரும் பெரும் தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை கொடுத்திருக்கிறார்கள். இல்லை என்று கேட்டு வந்த மக்களுக்கு வீட்டை கொடுத்தார்கள். தன் தொழிலே கூட்டாளியாக மாற்றினார்கள். வியாபாரத்திலே பங்குதாரியாக மாற்றினார்கள். நபியாருக்காக, இறைவனுக்காக தன்னால் என்ன பெரிய தியாகங்களை செய்ய முடியுமோ அத்தனை தியாகங்களையும் செய்தார்கள். செல்வ செழிப்பில் வாழ்ந்தவர்கள் கூட அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு இணங்க தன்னுடைய பொருளாதாரத்தை வாரி கொடுத்து இறைத்தார்கள். இன்றைக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் சொகுசான ஒரு வாழ்வை பெற்றுக்கொண்டு, சமரசமான ஒரு வாழ்வை பெற்றுக்கொண்டு, நடுநிலையான ஒரு வாழ்வை பெற்றுக்கொண்டு இறைவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்வை வாழ்கிறோமே, இஸ்லாத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்வை வாழ்கிறோமே, எதுவுமே இல்லாத போது அந்த மக்கள் இவ்வளவு செய்ய முடிகிறது என்றால் எல்லாமே இருந்தும் நாம் ஏன் ஒன்றுமே செய்யவில்லை? எதுவுமே செய்யலையே, என்னங்க செஞ்சிருக்கிறோம்? காசு பணம் இல்லாத காலத்தையும் கூட காசு பணத்தை கொடுத்த எப்படி கொடுத்தாங்க? உணவுக்கே வழி இல்லை என்ற போதும் கூட அடுத்தவர்களுக்கு உணவை கொடுத்தார், எப்படி கொடுத்தார்கள்? இன்றைக்கேன் முடிவது இல்லை? சமுதாய பணிகள் இருக்கிறது, மார்க்க பணிகள் இருக்கிறது. சமுதாய பணிகள் என்று சொன்னால் எத்தனையோ பணிகள் இருக்கு, எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. மார்க்க பணி என்று சொன்னால் இன்னைக்கு சத்திய கருத்தை விட்டுவிட்டு அசத்திய கருத்துக்களை போதிக்கின்ற எவ்வளவோ அமைப்புகள் உருவாகிவிட்டது. உங்களை மார்க்கம் சொல்ல வேண்டாமா? சத்திய கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? சரிப்பா, என்னால பேச முடியாது, என்னால மார்க்கத்தை சொல்ல முடியாது, எனக்கு மைக்க தொட்டாலே பயம், நீ பேசுறியா? உனக்கு அந்த சூழ்நிலை இருக்கா? உனக்கு என்ன தேவை நான் கொடுக்கிறேன், இந்த வச்சுக்க, எவ்வளவு பொருளாதாரம் வேணும், என் சார்பாக நீ பிரச்சாரம் பண்ணு. என்னால களத்துக்கு வர முடியல, இந்தா பொருளாதாரத்தை வச்சுக்க, நீ பிரச்சாரம் பண்ணு. என்னால பயான் பண்ண முடியாது, இந்தா நீ பொருளாதாரத்தை வச்சுக்க, நீ பிரச்சாரம் பண்ணு, உனக்கு என்ன தேவை நான் கொடுக்கிறேன்.
இந்த நிலை நடக்கிறதா? இந்த சூழல் இருக்கிறதா? இடத்தை வாங்குறோம், இன்னும் இடத்தை வாங்குறோம், வீட்டை கட்டுகிறோம், இன்னும் வீட்டை கட்டுகிறோம். தனக்கு சேஃப்டி, தன் பிள்ளைகளுக்கு சேஃப்டி, தலைமுறை கடந்து தலைமுறை கடந்து பல தலைமுறைக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் கவனித்து கவனித்து செய்யக்கூடிய மக்கள். உங்கள் மண்ணறை வாழ்க்கைக்காக என்ன சேர்த்து வச்சிருக்கிறோம்? மறுமை வாழ்க்கைக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? எதுவுமே இல்லாத மக்கள் மறுமை வாழ்க்கைக்காகவும் மண்ணறை வாழ்க்கைக்காகவும் எவ்வளவோ கொடுத்தார்களே, எல்லாம் இருந்த போதும் கூட நாம் ஏன் அதற்கான முதலீட்டை செய்யாமல் இருக்கிறோம்? வறுமையிலே வாழ்ந்த மக்கள் கூட எவ்வளவோ பணிகளை செய்தார்களே, எவ்வளவோ சமுதாய பணிகளை செய்தார்களே, எவ்வளவோ மார்க்க பணிகளை செய்தார்களே, எல்லா வசதி வாய்ப்புகளும் எல்லா சூழ்நிலைகளையும் பெற்ற போதும் கூட நாம் ஏன் இஸ்லாத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒன்று, இறைவழியிலே பயணிக்கின்ற மக்களுக்கு தோள் கொடுக்க வேண்டும், பொருளாதார உதவிகளை செய்ய வேண்டும், அல்லது பிரச்சார களத்திலே குதிக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாம் கொடுத்துக்கிறான்ல, எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிறான்ல. உணவு வசதிகள் இருக்கிறது, வீட்டு வசதி இருக்கிறது, எல்லா தேவையும் இருக்கிறது, அழகான ஆடை அணிகிறோம், அழகான உணவை அணுகுகிறோம், மனைவி மக்கள் பிள்ளைகள் சொந்த பந்தம் என்று யாரும் போர்க்களத்தில் போய் நம்ம இழக்கலையே. என் புள்ள போருக்கு போனா மௌத்தா போயிட்டான், என் கணவர் போருக்கு போய் மௌத்தா போயிட்டு சூழல் இருக்கிறதா? பலஸ்தீன் மக்களுடைய சூழல் நம்ம இருக்கிறோமா? அவ்வளவு பெரிய வறுமையில் இருக்கிறோமா? சோமாலியா மக்களுடைய சூழல் இருக்கிறோமா? எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். காசு பணமா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், வகை வகையான உணவா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இருக்க இடம் இல்லையா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், உடுத்த உடை இல்லையா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் பரக்கத்து பண்ணியிருக்கிறான். ஆனா கொடுக்க மனசு இல்லை, பங்களிப்பு செய்ய மனசு இல்லை. பத்தாது, போதாது, கரைஞ்சிருமோ தீந்துருமோ என்று இன்றும் கூட நம்முடைய மனது இலகாத மனதாக இருக்கிறதே. அன்றைக்கு அந்த மக்கள் கஞ்சத்தனம் செய்திருந்தால், சமுதாய பணிகளிலே குதிக்காமல் இருந்திருந்தால், மார்க்க பணிகளிலே அங்கம் வகிக்காமல் இருந்திருந்தால், இன்றைக்கு நமக்கு இந்த மார்க்கம் வந்து சேர்ந்திருக்குமா? நமக்கு இந்த சத்திய கருத்து வந்து சேர்ந்திருக்குமா? எனவே இந்த ஒப்பீட்டை மனதிற்குள்ளாக வைத்துக் கொண்டு எதுவும் இல்லாத மக்களால் எவ்வளவோ பணிகளை செய்ய முடிந்திருக்கும் பொழுது, எல்லாம் கொடுத்திருக்கின்ற பொழுது, நிச்சயமாக இறைவனுடைய வழியிலே நம்மால் நிறைய செய்ய முடியும். மனசு வேணும். தாவா பணிக்கு வாங்க, சமுதாய பணிக்கு வாருங்கள், அல்லது தாவா பணிகளையும் சமுதாய பணிகளையும் செய்பவர்களுக்கு தோள் கொடுங்கள், உதவிக்கரம் நீட்டுங்கள், அவர்களை மென்மேலும் ஊக்கப்படுத்துங்கள். அல்லாஹ் அருள் செய்யும். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். இந்த மக்களுக்காக துவா செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே எதுவும் இல்லாத மக்களால் எவ்வளவோ செய்ய முடிகின்ற பொழுது எல்லாத்தையும் கொடுத்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நம்மால் நிச்சயம் அல்லாஹ்வுடைய பாதையிலே எவ்வளவோ செய்ய முடியும். அப்படிப்பட்ட இறைவனுடைய வழியில், அல்லாஹ்வுடைய பாதையில், இறைவனுக்காக, இறை தூதருக்காக, இறைவனின் மார்க்கத்துக்காக எதையும் செய்ய முடியும் என்கின்ற மனநிலையோடு நம்முடைய வாழ்வை, நம்முடைய வாழ்க்கையினுடைய முறைகளை பக்குவப்படுத்தக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை உள்ள இறைவன் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.